அதில் நான் அவ்வளோ ஓடி.
ஆளாளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடு.
அவ்வளோ ஓடி இருந்தா.
இந்த இதை எடுத்துக்கங்க. இந்த ஒரு கரண்டி எடுத்துட்டு வாயா.
அப்போ என் வாயில என்னதான் வருதுன்னே தெரியாது, அவ்வளோக்குள்ள இருந்துச்சு.
ஒன்று எடுத்துக்கொண்டு வச்சு குத்தி தின்னுங்க.
இது நல்ல தவுன் இல்லை, வெட்டும் போதே கண்டு.
என்னது வெட்டுற ஏமாய்?
தவுன் வெட்டுறேன் என்ன.
தவுன் வெட்டுறியா?
ஆமாம்.
தவுன் எதுலேருந்து வருது?
கிழங்குல இருந்து வருது.
கிழங்குலேருந்து வருதா? என்ன கிழங்கு?
பனங்கிழங்கு.
பனங்கிழங்குலேருந்து.
பனங்காயில இருந்து.
இது சாப்பிட்டா என்ன கிடைக்கும்?
இது சாப்பிட்டாவா நல்லா சொல்லுவோம்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம்னா பனை, எங்கள் ஊரில் தவுன்னு சொல்லுவோம். இது வந்து பனம் பூன்னு சொல்லலாம். இது வந்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து சிட்டிலலாம் கிடைக்காது. பனங்கிழங்குக்கு மேலே இருக்கும் இது கொட்டை. அதான் பனங்கிழங்கு மேலே, இது பனங்கிழங்கு இதுக்கு கீழே தான் வரும். இந்த கொட்டை கீழே தான் வரும். அதுக்குள்ளே இருக்கிற குருத்து. இது வந்து தவுனும் எங்கள் ஊரில் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. யாரெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.